Hello students, welcome to Muppadai. Phrasal and அந்த ஃப்ரேசல் வேர்ப், அது மட்டும் இல்லாமல் சினனம்ஸ் ஆண்டம்ஸோட ஆன்சர் எக்ஸ்பிரஷன் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்கள், will oppose him very strongly. Very ஸ்ட்ராங்லின்றது எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டூத் அண்ட் நெயில் தான் வரும். ஓகேங்களா? அந்த ஃப்ரேசல் வேர்ப்லேயே நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த டூத் அண்ட் நெயில் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்லி. அதாவது என்னன்னா டூத் அண்ட் நெயில் வந்து எதை எதை வச்சு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது you do everything you can in order to achieve it அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மீனிங்கில் வரும். அதாவது நீ என்ன வேணால் செய்யலாம், ஒரு விஷயத்தை நீ வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நீ என்ன வேணால் முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அதுதான் வந்து டூத் அண்ட் நெயில் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப விடாமுயற்சித்தனமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நீ செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், light. There was a dash on the midnight train. லைட்ன்றது ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக போ, ஒன்றும் இல்லை, அர்ஜென்ட் வேணாம், பொறுமையாக அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு there was a dash on the midnight train. Mid நைட்டில் வரக்கூடிய ட்ரெயின் வந்து என்ன ஆகுது, டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? அப்போ என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹோல்ட் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வரும். ஓகேங்களா? இதெல்லாம் ஃப்ரேசல் வேர்பில் இருக்கக்கூடிய தமிழ் மீனிங் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் உங்களுக்கு கிளாஸ்லேயே. டக்குன்னு இதை பார்த்துட்டு போயிடலாம். அப்போ டிலேக்கு ஏற்ற வேர்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹோல்ட் அப் அப்படின்னு சொல்லிட்டு வரும். There was hold up on the midnight train அப்படின்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, the doctor advised me to dash drinking அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சரக்கு அடிச்சுட்டே இருந்தால் டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீ சரக்கு அடிக்கிறத வந்து கை விட்டுறணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அது நீ தொடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன வரும், கிவ் அப் அப்படின்னு சொல்லிட்டு தானே வரும். The doctor advised me to give up drinking. Next வந்து பாருங்க, you should dash your bad habit of smoking. அதாவது நீ ஸ்மோக் பண்ணுறல அதையுமே நீ என்ன பண்ணணும் அப்படின்னா கை விட்டுறணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதுக்குமே என்ன வரும், you should give up அப்படின்னு சொல்லிட்டு தான் வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, you are unable to dash the meaning of this passage அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது இந்த பேசேஜோட மீனிங்கை கூட உன்னால் வந்து என்ன பண்ண முடியல, சொல்ல முடியலையா, மேனேஜ் பண்ணி சொல்ல முடியலையா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மீனிங்கில் ஒரு சென்டென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது என்ன வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேங்களா? You are unable to make out the meaning of this passage அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, there was no dash in the rain அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது there was no dash in the rain, இது மட்டும் தான் சென்டென்ஸ். அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம், இங்கே நோன்னு சொல்லிட்டு சொன்னதால இல்லைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ மழை வந்து விடாமல் பேஞ்சிட்டே இருக்குது, நிறுத்த அந்த குறையிற மாதிரி தெரில அப்படின்ற மாதிரி ஒரு பொருள் வரும். கரெக்டாக? அப்போது இதுக்கு என்ன வேர்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது let up அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த லெட் அப்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்டென்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது அதோட தீவிரம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். மழை வந்து பயங்கர தீவிரமாக பெய்யுது, இப்போ வரைக்கும் வெட்டுற மாதிரி தெரியல அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, the detective suddenly dash a useful clue. Detective வந்து டக்குன்னு சடனாக வந்து அவனுக்கு என்ன ஆயிடுச்சு பார்க்கும்போது ஒரு க்ளூ வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு என்ன வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது the detective suddenly came across a useful clue அப்படின்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, can you please dash my website just before I publish it. நான் வெப்சைட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை வந்து அதை கோத்ரூ பண்ணிடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இந்த கோத்ரூன்ற வார்த்தை நீங்கள் டெய்லி லைஃப்லேயே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பயன்படுத்துவீங்க. நான் இதை முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணதுக்குள்ளே கோத்ரூ பண்ணிடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்கல்ல. நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி லெசனை வந்து ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்க அப்படின்னா என்னன்னா ஒரு தடவை அப்படியே டாப் டு பாட்டம் படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஆல்வேஸ் அவாய்டு பேட் கம்பெனி அப்படின்னு சொல்லி இப்போ இந்த அவாய்டுக்கு உண்டான அந்த ஃப்ரேசல் வேர்ப் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கீப் கிளியர் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேங்களா? அவாய்டுக்கு உண்டான ஃப்ரேசல் வேர்ப் வந்து கீப் கிளியர் ஆஃப். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், my friend dash at seven this morning. ஓகேங்களா? ஃப்ரெண்டு ஏழு மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ என்ன இருக்கும்? எழுந்தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். கரெக்டாக? அப்போது காட் அப் அப்படின்னு சொல்லிட்டு my friend got up at seven this morning அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், she found the perfect title for her new novel அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபவுண்டுக்கு உண்டான ஃப்ரேசல் வேர்ப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது it upon அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேங்களா? அவனுக்கு வந்து புதுசாக ஒரு ஐடியா வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வரும், it upon. Next வந்து பாருங்க, கால் அப், இதோட மீனிங் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், என்னது? இன்வைட் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, the actress said that it sometimes took her two hours to dash her makeup. அந்த மேக்கப் வந்து போடுறதுக்கு அவருக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது? ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஃப்ரேசல் வேர்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புட்டான் அப்படின்றது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வியர் அப்படின்னு சொல்லிட்டு வரும், அணிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அவளுக்கு அந்த மேக்கப் அணிந்து கொள்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். அப்போ ஆப்ஷன் சி தான் வரும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, you read the letter repeatedly. நீ இந்த லெட்டரை வந்து திரும்ப திரும்ப படிச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அப்போ இதுக்கு உண்டான ஃப்ரேசல் வேர்ப் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டைம் அண்ட் அகைன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, there was a dash on the midnight train. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், ஹோல்ட் அப், டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஒன் மஸ்ட் கண்டினியூ. கண்டினியூக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? கேரி ஆன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். கரெக்டாக? இப்போ நல்லா வந்து விளையாடிட்டு இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? மச்சான் கேரி ஆன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா என்ன மீனிங்? கரெக்டாக விளையாட கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ கண்டினியூனா என்ன? கேரி ஆன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, as she was turning out papers she came across the letter she had been looking for அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கேம் அக்ராஸ்ன்றது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? என்னது? ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஃபவுண்ட் அன்எக்ஸ்பெக்டட்லி, அதுதான் வந்து கேம் அக்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும், எதர்ச்சியாக கண்டுபிடிக்கிற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, find appropriate phrasal verb for loiter aimlessly. இந்த லாய்ஸ்டர் எய்ம்லெஸ்லினா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ எந்த விதமான ஒரு அக்கறையுமே இல்லாமல் அலைந்து திரிதல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க இந்த லாய்ஸ்டர் எய்ம்லெஸ்லி அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹேங் அபவுட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, he rose to power through flattery. ஃப்ளாட்ரினா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படியே வந்து அநியாயத்துக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி, அநியாயத்துக்கு புகழ்ந்து பேசுகிற மாதிரி. கரெக்டாக? இந்த மாதிரி பண்ணி பண்ணி அவன் மேலே வந்துட்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதன் அந்த மாதிரி அதன் அதன் வழியாகவே அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அப்போ இது என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது he rose to power by means of flattery அப்படின்னு சொல்லிட்டு வரும். பை மீன்ஸ் ஆஃப் ஃப்ளாட்ரி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, I hope you dash the money you spend. நீ எவ்வளோ காசு நீ செலவு பண்ணியோ அது எல்லாமே வந்து உன்னோட பொறுப்பு தான், அது நீ தான் வந்து அதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி வரும். கரெக்டாக? I hope you can account for அப்படின்னு சொல்லிட்டு வரும். அக்கௌண்ட்டு ஃபார் அப்படின்ற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ரைட்.
The proposal was rejected. இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி வந்திருக்கு. ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கும் போதே வந்து இந்த நாலுக்குமே உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருப்பேன். அதனால தான் வந்து நான் டக்கு டக்குன்னு போகிறேன். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த proposal was rejected by the president of the meeting அப்படின்ற மாதிரி வருது. இப்போ ரிஜெக்டட் அப்படின்றது நமக்கு தெரியும், கால்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சாரி கால்ட் ஆஃப் வராது, டேர்ன் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? கால்ட் ஆஃப்னா கேன்சல் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? கால்ட் ஆஃப்னா கேன்சல் பண்ணுறதுன்னு அர்த்தம். டேர்ன் டவுன்னா தான் வந்து ரிஜெக்ட் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், she found the perfect title for a new novel. இந்த ஃபவுண்டுக்கு வந்து தான் நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம், என்னது ஹிட் அப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த doctor advised me to dash drinking, give up drinking. Next, after a prolonged suffering he passed away. Passed அவேக்கு என்ன வரும்? எக்ஸ்பயர்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? His honesty was doubted. ஓகேங்களா? His honesty was டவுட்டட்னா என்னன்னா அவன் நேர்மை வந்து சந்தேகப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போனா என்ன மீனிங்னா கால்ட் இன் கொஸ்டின். அது வந்து அவனோட நேர்மை வந்து இப்போ வந்து கேள்விக்கு இணங்க வந்துடுச்சு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க, கேள்விக்குறியாக வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தமிழ் ஒரு அழகான ஒரு வாக்கியம் இருக்கும். அது கரெக்டாக நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல. உங்களோட நேர்மைக்கு வந்து இது வந்து கேள்விக்குறியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஏதோ சம்திங் வரும். ஓகேங்களா? ரைட்.